இந்த ஆர்எஸ்எஸ் எஸ் பிஜேபி இந்த குழுவினர் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் உண்மைன்னு ஒண்ணுமே கிடையாது அவங்களை பொறுத்த வரைக்கும் அவளை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எதை வேணாலும் கட்டமைக்க வேண்டாம் எப்படி வேணாலும் கட்டமைக்கலாம் அப்படிங்கறத அவருடைய வாடிக்கை இது உண்மையை தாண்டிய ஒரு உலகம் அப்படிங்கிற நான் தமிழ் தமிழ்ல சொல்றது ஆக்சுவலா அப்படி கிடையாது உண்மையை தாண்டியதுன்னா அது போயின் தான் நமக்கு தான் புரியும் உண்மை போய் தானே புரியும் ஆனால் நேற்று ஒண்ணு பேசணுமே இன்னைக்கு ஒண்ணு பேசுறமே அப்படிங்கறத பத்தி அவர்களுக்கு கொஞ்சம் கூட என்ன கிடையாது நம்மளா என்ன சொல்லிட்டமே நமக்கு ஒரு இதை மாத்தி சொல்லிட்டோமே நமக்கு அவ்வளவு பதட்டம் வருகிறது ஆனால் இதையே நேரமாக அதையே ஒரு ஸ்ட்ராட்டஜியாக வைத்துக் கொண்டு அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் பொய் வந்து போய் ஊரை சுத்தி வந்து நம்மள்கிட்ட வந்து நிக்கத்துக்குள்ள உண்மையை நம்ம தேடி எடுத்து அடுத்த நான் அவன் அடுத்த போய் அவன் சொல்லி கொண்டு போய் கொண்டே இருக்கிறார் அதுதான் நடந்து கொண்டே இருக்கிற இந்த படுபாதகர்கள் ஆட்சி என்ன நடந்திருக்க கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பர்சன்ட் செஸ்ஸா கலெக்ட் பண்றாங்க இருபத்தி எட்டு பர்சன்ட் செஸ்ஸா கலெக்ட் பண்றாங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டு நூறு வரியாக வசூல் செய்தால் அதில் நீங்க வந்து நாற்பத்தோரு விழுக்காட்டை மக்களிடம் மாநிலங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நமக்கு நெடிக்குழு சொல்கிறது என்று சொன்னால் என்ன செய்கிறார்கள் கேட்டீங்கன்னா அந்த நூறு வசூல் பண்ணுறதுல பங்கு வைக்கிறதுக்கு முன்னாடியே முப்பது எடுத்துறான் மீது எவ்வளவு இருக்கு எழுபது தான் இருக்கு அந்த எழுபதுல நாற்பத்தோடு தான் மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்கப்படுது அது மாதிரி செய்யும் போது இவர்கள் பண்ணக்கூடிய அநியாயங்கள் எல்லாம் தெரியும் கடந்த நான் நான்கு ஆண்டுகளில் நம்ம ஏமாற்றி இருப்பது வஞ்சித்து இருப்பது அப்படிங்கிறது செஸ் வரை பகிர்வுல மட்டும் நம்மளை ஏமாற்றி இருக்கிறது கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ஏமாற்றி நாற்பதாயிரம் கோடி ரூபாய் இருந்திருந்தால் நாலு வருஷத்துல நம்ம என்னென்ன திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி இருக்கலாம்னு யோசிச்சு பாருங்க இது போல் அவ்வளவு பெரிய இழப்பை நமக்கு என்ன செய்யறார்கள் அவர்கள் ஏற்படுத்துகிறார்கள் இதெல்லாம் அவர்கள் செய்யக்கூடிய துரோகங்கள் அதாவது சொன்னதை செய்யலங்கிறது வட சொல்ற கதை ஆனால் நம்மை நம்மையும் செயல்பட விடாமல் முடக்குவது அப்படிங்கறத அவர்கள் மிகவும் திட்டமிட்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கார் ஆர் எஸ் அப்படிங்கிற சித்தாந்தம் தான் இந்த கோலோஜி அப்படின்ட்டு மோடி என்ற தனி மனிதர் ஆர் எஸ் எல்லாம் தாண்டி ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி அவர் மட்டுமே தான் அதிகாரம் அப்படிங்கிற நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார் அதுக்கு இடை இடைஞ்சலாக எதையெல்லாம் இருக்கிறதோ அது எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குவது அப்படிங்கறத வந்து அவர்கள் திட்டமிட்டு தெளிவாக செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆர்எஸ்எஸ் எஸ் பிஜேபி இந்த குழுவினர் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் உண்மைக்கு புறம்பாக உண்மைன்னு ஒண்ணுமே கிடையாது அவங்கள பொறுத்த வரைக்கும் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு எதை வேணாலும் கட்டமைக்க வேண்டாம் எப்படி வேணாலும் கட்டமைக்கலாம் அப்படிங்கறத அவருடைய வாடிக்கை அது இந்தியால மட்டுமல்ல உலகம் முழுவதும் எக்காலத்திலும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வழக்கம் என்பது இதுதான் தொடர்ந்து அவர்கள் என்ன செய்து கொண்டிருப்பார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க இங்கிலீஷ்ல வந்து ஒண்ணு சொல்லுவாங்க ஏன்னா அதுக்கு ஒரு ஒரு டேர்ம் இருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ட்ரூத் வேர்ல்டு அப்படின்ட்டு அதாவது நம்மள என்ன நினைச்சிட்டு இருக்கோம் கேட்டீங்கன்னா உண்மைதான் உலகம் அப்படின்ட்டு அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க இது உண்மையை தாண்டிய ஒரு உலகம் அப்படிங்கிற நான் தமிழ் தமிழ்ல சொல்றது ஆக்சுவலா அப்படி கிடையாது உண்மையை தாண்டியதுன்னா அது போய் தான் புரியும் உண்மை போய் தானே புரியும் ஆனால் இது ஒரு உண்மைன்னு சொல்றான் எப்படி அப்படின்னு நீ சொல்றதா உண்மையா நான் சொல்றதா உண்மை அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்ய முடியும் அப்படித்தான் அவர்கள் பேசி கொடுத்திருக்கிறார்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள் எதை பத்தியும் அப்படித்தான் பேசி கொடுத்திருக்காரு ஒன்னு ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நேத்து ஒண்ணு பேசினே இன்னைக்கு ஒண்ணு பேசுறமே அப்படிங்கறத பத்தி அவர்களுக்கு கொஞ்சம் கூட என்ன கிடையாதுன்னா விவசாயங்கிறதே கிடையாது நம்மளால என்ன செய்வோம் ஐயோ நேத்து அப்படி சொல்லிட்டோமே என்ன செய்யறது முந்தா நாள் வந்து நிதியமைச்சர்ட்ட பேசி பொழுது நான் ரொம்ப கொண்டிருக்கும் ஒன்று சொன்னேன் என்ன சொன்னீங்க ஒரு இது போல் மேடையில பேசும்போது ஒரு புள்ளிவரத்தை பத்தி குறிப்பிடும்போது ஒரு வேறதும் ஒரு ஞாபகத்தில் என்ன அப்படின்னு கேட்டீங்க மூணு லட்சம் கோடிக்கு போல நாலு லட்சம் கோடி நான் சொன்னேன் என்னங்க அது தெரியாம சொல்லிட்டேன் ரொம்ப சிக்கலாயிட போகுது அப்படின்னு அதுக்கு அவர் சொன்னாரு அதெல்லாம் என்னங்க அதெல்லாம் பெரிய பிரச்சனை கிடையாது ஒவ்வொருத்தர் என்னென்ன கதை சொல்லிட்டு இருக்கான் அதுல இதுல என்ன தவறி வாய் தவறி வந்ததுலாம் என்ன அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்ல அப்படின்னு நமக்கு ஒரு இதை மாத்தி சொல்லிட்டே நமக்கு அவ்வளவு பதற்றம் வருகிறது ஆனால் இதையே முழு நேரமாக அதையே ஒரு ஸ்ட்ராட்டஜியாக வைத்துக் கொண்டு அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கார்கள் அப்படி இருக்கும்பொழுது இது வந்து என்ன நம்ம எப்படி அதை எதிர்கொள்வது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு முறை ஆனால் இது மட்டுமே போதுமா அப்படின்னு இது மட்டுமே பத்தாது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க அவர்களுடைய ஃப்ரேம் ஒர்க்கே வேற யார் அவர்களுக்கு வந்து உண்மை போய் அப்படிங்கிறது ஒன்றும் உண்மை அவர்களை அதை பற்றி கவலைப்படும் இடத்திலேயே இல்லை அப்படி இருக்கும்போது நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறதுனு கேட்டீங்கன்னா பெரும்பாலான மக்கள் உண்மை என்று சொன்னால் நம்புவார்கள் அதை வந்து நம்ம அதனால அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நம்ம என்ன செய்றோம்னு கேட்டீங்கன்னாக்க இந்த உண்மையை நான் மக்களுக்கு எடுத்து சொல்லுவோம் அப்படிங்கிற முறையில் போய் பேசிக்கிட்டு இருந்தோம் ஆனால் எப்பொழுதும் ஒன்று நிலவில் வைத்துக் கொள்வது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பொய் வந்து போய் ஊரை சுற்றி வந்து நம்மள்கிட்ட வந்து நிக்கிறதுக்குள்ள உண்மையை நம்ம தேடி எடுத்து அடுத்து நான் அவன் அடுத்த போய் அவன் சொல்லி கொண்டு போய் கொண்டே இருக்கிறார் அதுதான் நடந்து கொண்டே இருக்கிறார் இது வந்து நீங்க வந்து தொலைக்காட்சி வாதத்தில எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கானர் பண்றோம் என்ன கானர் பண்றான் இது என்ன என் நிஜமா சொல்லு அப்படின்னு சொன்னோம்னாக்க நான் தரேன் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எதாவது ஒன்னு சொல்லிட்டு அவன் போயிட்டே இருக்கான் நம்ம அடுத்த நாள் உட்காந்து எல்லாத்தையும் தேடி எடுத்து படிச்சு பார்த்தோம்னாக்க அது இருக்கவே இருக்காது ஆனால் அடுத்த நாள் போனீங்கன்னாக்கா அதுக்குள்ள நேரடிவாக வேற ஏதாவது ஷிஃப்ட் பண்ணி அவர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள் இப்படி போய் பொழுது நமக்கு என்ன தேவைப்படுகிறது இது மாதிரி தின ஒரு விஷயத்தை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் போது எல்லாத்தையும் யாராவது ஒருத்தர் என்ன செய்ய வேண்டியிருக்கு இது வரைக்கும் அவர்கள் என்ன எல்லாம் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத தொகுத்து நம்ம வந்து வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது சொல்லியிருக்கிறார்கள் முன்பு இருந்த யூபிஏ பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த கவர்மெண்ட் இருக்கும்போது மாநிலங்களுக்கு எவ்வளவு நிதி கொடுக்கப்பட்டது இப்ப என் வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு கொடுக்கணும் இப்படி சொன்னா எல்லாரும் என்ன தடவை நீங்க வந்து உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் சேர்த்து மாநிலங்களுக்கு ரெண்டு லட்சம் கோடி கொடுத்தோம் அவங்க கொடுத்துருந்தாங்க நாங்க இப்ப வந்து எட்டு லட்சம் கோடி கொடுக்குறோம் அப்படின்னு ஓ நாலு பங்கு கூட கொடுக்குறீங்களா அப்படின்னு அது பார்த்தா அப்படி தானே தெரியும் ஆனால் அவர்கள் எப்படி அந்த எண்களை வைத்துக் கொண்டு விளையாடுகிறாருன்னு பாருங்க அப்போ பத்து வருஷத்துக்கு முன்னாடி பட்ஜெட் அளவு என்ன பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரெவன்யூடைய அளவு என்ன இப்பொழுது ரெவன்யூனுடைய அளவு என்ன தானே பார்க்கணும் நம்ம என்ன கேட்கறோம்னு கேட்டீங்கன்னா மாநிலங்களுக்கு உண்டான பங்கு எவ்வளவுன்னு கேட்டா அவங்க நம்பரை மட்டும் சொல்லுவான் அதே போல் இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார் கேட்டீங்கன்னா நம்ம வந்து என்ன கேட்குறோம் நீ வந்து தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ தானே கொடுக்குறேன் உத்தரப்பிரதேசத்துக்கு அவ்வளோ கொடுக்குறியே அப்படின்னு கேட்டோம்னா அவன் என்ன சொல்கிறான் அதுக்கு பதில் நீங்கள் எவ்வளோ வரி செலுத்துறீங்களோ அதை விட கூடவே உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு அவர்கள் எப்படி நமக்கு அதை விட கூட கொடுக்க முடியும் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க வரி வசூல் பண்ணணுன்னா எங்கேருந்து வரி வசூல் பண்ண முடியும் இந்த நாட்டில் உள்ள மக்கள்கிட்ட இருந்தால் வரி வசூல் பண்ண முடியும் அப்போ வரி வசூல் பண்ணும்போது நம்ம தான் ரெண்டாவது பெரிய வளர்ந்த மாநிலம் நமக்கு மேலே வளர்ந்துக்கிறது மகாராஷ்டிரா மட்டும்தான் இருக்குது பெரிய பொருளாதாரம் அப்படிங்கிற அளவில் அப்போ எப்பொழுதுமே வளர்ந்த மாநிலம் இருந்து வரியை பறித்து ஏண்டம் கொடுப்பார்கள் வளராத பின்தங்கி இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு அவர்கள் கொடுப்பது அப்படிங்கறது அவருடைய வழக்கம் நாம் அதை ஒன்றும் குறை சொல்லவில்லை நாம் என்ன சொல்ல வரோம் கேட்டீங்கன்னாக்கா எங்களுக்கு உண்டான வளர்ச்சிக்கு தேவையான நிதியை நீங்கள் ஒதுக்கி தாருங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்பொழுது அவர்கள் அதற்கு மடுக்க மறுக்கிறார்கள் அதுலேருந்து வரக்கூடிய பிரச்சனை தான் என்ன வருது அப்படின்னு கேட்டீங்கனாக்கா எல்லோரும் எங்களுக்கு இதை பண்ணி கொடுங்க அதை பண்ணி கொடுங்க அதை பண்ணி கொடுங்க சொல்லும்போது இன்னும் எவ்வளவோ தேவை இருக்கிறது நமக்கு அந்த தேவையெல்லாம் நம்மால் பூர்த்தி செய்ய முடியாமல் போவதற்கு காரணம் இது ஒரு முக்கிய முக்கிய முக்கியமான காரணம் இதையும் நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கோம் கேட்டீங்கன்னாக்கா மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது இப்பொழுது ஒரு எடுத்துக்காட்டை உங்களுக்கு சொல்றேன் இப்பொழுது இவர்கள் ஒரு புதிய வரி விதிப்பு முறை ஏற்கனவே இருந்தது தான் அது ஒன்றும் புதுசு கிடையாது செஸ்ன்னு ஒரு வரி விதிப்பு முறை இருக்கு இந்த செஸ்ங்கிற வரி விதிக்கு முறை அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா மற்ற எல்லா வரையும் என்ன செய்ய வேண்டியிருக்கோம்னு கேட்டீங்கன்னா நீங்க மாநிலங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் ஆனா அந்த செஸ்ங்கிற வரி விதிப்பு முறை மட்டும் என்னன்னு கேட்டீங்கன்னா அதுல வந்து என்ன சொல்லியிருப்போம்னு கேட்டீங்கன்னா அது குறிப்பிட்ட காரணங்களுக்காக குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும் அதை வசூலித்துக் கொள்ளலாம் அரசியலமைப்பு சட்டத்தில் அப்படி பார்த்தால் என்ன சொன்னால் கல்வி என்பது மக்களிடம் பரவலாக கொண்டு செல்லப்படவில்லை ஒரு செஸ் ஒன்றை உருவாக்குகிறோம் செஸ் ஒன்று கலெக்ட் பண்றாங்க அதே மாதிரி செஸ் ஒன்று கலெக்ட் பண்றாங்க சரி அதெல்லாம் கலெக்ட் பண்றாங்க அதுக்கு அதுக்கு மட்டும் தான் செலவு பண்ணணும் அப்படிங்கிறது அது ஆனால் ஒரு காலத்தில் அது எப்படி இருந்தது என்று சொன்னால் அதற்கான நிதி ஒதுக்கீடு அப்படிங்கிறது மொத்த வரி வசூலில் அது செஸ்ஸுங்கிறது அஞ்சு பர்சென்ட்டு ஆறு பர்சென்ட் ரூம் ஆனால் இந்த படுபாளகரர்கள் ஆட்சியில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இருபத்தெட்டு பர்சென்ட் செஸ்ஸாக கலெக்ட் பண்ணுறேன் இருபத்தெட்டு பர்சன்ட் செஸ்ஸாக கலெக்ட் பண்ணுறாங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நூறுபா வரியாக வசூல் செய்தால் அதில் நீங்கள் வந்து நாற்பத்தோரு விழுக்காட்டை மக்களிடம் மானியங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நமக்கு இந்த நெறிக்கூள் சொல்கிறது என்று சொன்னால் அவர்கள் என்ன செய்கிறாருன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த நூறுரூவா வசூல் பண்ணுறதில் பங்கு வைக்கிறதுக்கு முன்னாடியே முப்பது பர்சன்ட் எடுத்துட்றோம் மீதி எவ்வளோ இருக்குது தான் இருக்குது அந்த எழுபதுல நாற்பத்தி ஒன்று தான் மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்கப்படுறது ஆனால் வெளியில் நான் மக்களிடம் இதை எப்படி எடுத்து சொல்லி புரிய வைப்பது இதை எடுத்து சொல்லி நம்ம புரிய வைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது அது மாதிரி செய்யும் போது தான் இவர்கள் பண்ணக்கூடிய அநியாயங்கள் எல்லாம் தெரியும் அதுல நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறீங்களா என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நமக்கு இருக்கக்கூடிய அதிகார பகிர்வு படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா மக்களுக்கு என்ன நல்ல காரியங்கள் எல்லாம் செய்ய வேண்டுமோ என்ன நல்ல நலத்திட்டங்கள் எல்லாம் செய்ய வேண்டுமோ அந்த பொறுப்பு மாநிலங்களிடம் வழங்கப்பட்டுள்ளது மாநிலங்கள் அந்த திட்டங்களை செயல்படுத்தணும் அப்படின்னு சொன்னோம்னாக்கா எப்படி செயல்படுத்துவது இப்போ ஒன்றும் இல்லை நம்ம வந்து காலை உணவு திட்டம்னு ஒன்று போடுறோம் இல்லையா இந்தியாவிலே வேறு எந்த மாநிலமும் செய்யவில்லை இப்போ இந்த காலை உணவு திட்டத்துக்கு நமக்கு வருடத்திற்காகக்கூடிய செலவு என்பது கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய் ஆகும் ஆனால் ஒன்றிய அரசு இந்த செஸ் மூலமாக மட்டுமே கடந்த நான்கு ஆண்டுகளில் நம்ம ஏமாற்றிருப்பது வஞ்சித்திருப்பது அப்படிங்கிறது செஸ் வரைக்கும் பகர்வில் மட்டும் நம்மளை ஏமாற்றிருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ஏமாற்றிருக்காங்க மடை மாற்றி இருக்கலாம் ஏமாற்றிருக்காங்கன்னு விட மடை மாற்றிருக்கலாம் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் இருந்திருந்தால் இந்த நாலு வருஷத்துல நம்ம என்னென்ன திட்டங்களை எல்லாம் இருக்கலாம்னு யோசிச்சு பாருங்க இந்த சத்து உணவு காலையில் காலை உணவு கொடுக்குற மாதிரி அத்தனை உணவு திட்டங்களை நம்ம துவக்கி இருக்கலாம் இப்ப மகளிருக்கான கலைஞர் உரிமை தொகை கொடுக்குறோம் ஒரு கோடியும் பதினஞ்சு லட்சம் பேருக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த நாற்பதாயிரம் கோடி இருந்ததுனாக்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் எல்லாரும் கொடுக்கலாம் எது வேணாலும் இது இதுபோல் அவ்வளவு பெரிய இழப்பை நமக்கு என்ன செய்கிறார்கள் அவர்கள் ஏற்படுத்துகிறார்கள் இதெல்லாம் அவர்கள் செய்யக்கூடிய துரோகங்கள் அதாவது சொன்னதை செய்யலங்கிறது வட சொல்ற கதை ஆனால் நம்மை நம்மையும் செயல்பட விடாமல் முடக்குவது அப்படிங்கறத அவர்கள் மிகவும் திட்டமிட்டு செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்து இது எல்லாம் இப்ப ஒன்னும் இல்ல இவ்வளவு வந்து நம்ம ஒரு ஒரு சமுதாய அடுக்க எடுத்து சொன்னோம்னாக்க சமுதாய அடுக்குல மிகவும் தலித்துக்கு கீழே அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க கல்வி நிலையை எடுத்து பாத்தீங்கன்னு இஸ்லாமியர்கள் தான் இருக்கிறாங்க எல்லா புலி உரங்களும் அதைத்தான் சொல்லுகின்றனர் அப்ப இஸ்லாமியர்கள் அவ்வளவு பின்தங்கி இருக்கிறார்கள் கல்வியல் அப்படின்னு சொன்னாக்க அவர்களை கல்வியில் கை தூக்கி விட வேண்டும் என்பதற்காக யூபி அரசு இருக்கும்போது என்ன செய்தது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க இந்த மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப்னு ஒரு ஸ்காலர்ஷிப் கொண்டு வந்தாங்க அது எப்படின்னா ஸ்கூலில் படிக்கிறவங்களுக்கு காலேஜில் படிக்கிறவங்களுக்கு பிஹெச்டி படிக்கிறவங்க வரைக்கும் அந்த ஸ்காலர்ஷிப் வந்து இவர் வந்து என்ன செய்தார்கள் சொன்னால் ஒரே ஒரு ஆர்டர் போட்டு இந்த எல்லா ஸ்காலர்ஷிப் மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப்பையும் ஒழிச்சு கட்டாங்க ஒழிச்சு கட்டுறதுடைய விளைவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எவெல்லாம் அங்கேயே இருந்தானோ அங்கேயே இரு அப்படிங்கிறத அவருடைய தீர்மானமான முடிவு அவருடைய கொள்கை நிலை இதுதான் வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த நிலை மாற வேண்டும் ஆனால் வேணா அதை பற்றி நம்ம ஏதாவது கேள்வி எழுப்பணும் என்று சொன்னால் அதற்கு எந்த விதமான பதிலும் இல்லை நாடாளுமன்றம் எப்படி நடக்கிறது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா நாடாளுமன்ற நடக்கிற விதத்தெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு கேவலமாக இருக்கிறது ஒன்னு இரண்டாவது வந்து இந்த அரசு வந்து இந்த பத்து வருஷத்துல அவர்கள் செய்திருக்கக்கூடியது என்ன மோசமான விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குல்ல அமைப்புகள் இந்த அமைப்புகளை எல்லாவற்றையும் நம்ம எத்தனை வருஷம் எழுபத்தஞ்சு வருஷத்துல எவ்வளவு எல்லாம் கஷ்டப்பட்டு அதை வந்து கட்டி எழுப்பினோமோ அவை அனைத்தையும் நொறுக்கி தள்ளியிருக்கிறார் நொறுக்கி தள்ளி இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னா எல்லா இன்ஸ்டிடியூஷன் என்ன நடந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெஸ்பான்சிபிளா ஒரு பேலன்ஸ் இருக்கும் இந்த பேலன்ஸ் எல்லாம் எதுவுமே இல்ல இப்ப எப்படி நடக்குதுன்னா ஒரு மன்னர் இருந்தால் எப்படி நடந்து கொண்டு இருக்குமோ மன்னர் இந்த பக்கம் பார்த்தாருன்னா எல்லாரும் அந்த பக்கம் பார்ப்பான் மன்னர் இந்த பக்கம் பார்த்தா எல்லாரும் பார்ப்பான் மன்னர் கருப்பகை பார்த்து வெள்ளை கால எல்லாரும் ஆமா ஆமா இப்ப அப்படியாகி கொண்டிருக்கிறது நம்ம நாடு யாரெல்லாம் அதுக்கு வந்து உடன்படாமல் இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் அப்புறப்படுத்துவது அப்படிங்கறது நடந்து கொண்டு இருக்கிறது இப்ப நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்கன்னா அது இப்ப சிஏஜி ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா கம்ப்யூட்டர் ஜெனரல் அவன் வந்து அறிக்கை மேலே அறிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க வெவ்வேறு துறைகளில் எவ்வளவு ஊழல் நடந்துக்கிறது எவ்வளவு நஷ்டங்கள் வந்திருக்கிறது எல்லாம் ஏன் நடந்துகிட்டு இருக்குன்ட்டு இதெல்லாம் நடந்த பொழுது இந்த இன்ஸ்டியூஷன்ஸ் எவ்வளோ கொலாஸ் ஆயிருக்குன்னு நான் சொல்கிறேன் கேளுங்க ஒன்றும் இல்லை இந்த டூ டூ ஒரு விஷயத்தில் ஒரு சிஏஜி வந்து ஒரு ஊகமான ஒரு அறிக்கை கொடுக்குறான் என்ன இருக்குன்னாக்கா ப்ரிசம்டிவ் லாஸ்ட் பண்ணவே அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்த உடனே எல்லா பத்திரிகைகளும் என்ன செய்தன அது தலைப்பு செய்தி ஆக்கணும் சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா சுவை மட்டும் அதே கேக்கு நானே கேஸ் எடுத்து அதே நடத்துறேங்க இப்படியெல்லாம் செயல்பட்டு கொண்டிருந்த இன்ஸ்டியூஷன்ஸ் இப்போ எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா இவ்வளவு பெரிய விஷயங்கள் வெளி வந்த பிறகும் இதை பத்தி எந்த பத்திரிகையும் பேசுவதில்லை இதை பத்தி கோர்ட் எந்த கோர்ட்டும் பேசுவதில்லை அப்படிங்கிற நிலவை வந்து எப்படி ஆயிட்டு இருக்குன்னா இவ்வளவு மோசமாக இந்த நிலைமை போயிட்டு இருக்கு ஒண்ணு இன்னொன்று வந்து நம்ம என்ன நினைக்கிறோம் ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற சித்தாந்தம் தான் இந்த கோலோச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு என்னுடைய புரிதல் என்னவாக இருக்கிறதுன்னு கேட்டீங்கனாக்கா மோடி என்ற தனி மனிதர் ஆர் எஸ் எஸ் எல்லாம் தாண்டி ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி அவர் மட்டுமே தான் அதிகாரம் அப்படிங்கிற நிலையை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறார் அதுக்கு இடை இடைஞ்சலாக எதையெல்லாம் இருக்கிறதோ அது எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குவது அப்படிங்கறத வந்து அவர்கள் திட்டத்த திட்டமிட்டு தெளிவாக செய்து கொண்டிருக்கிறார்கள் அதற்கு அவர்கள் எந்த லெவலுக்கும் போவார்கள் அப்படிங்கிறது இப்ப அவர்கள் அது மாதிரி போகும்போது என்ன செய்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க பொய்களை கட்டமைத்துக் கொண்டே போகிறார்கள் ஒவ்வொரு லெவல்லையும் தினம் தோணம் பொய்கள் அதற்கு இந்த நிறுவனங்கள் அதற்கு உண்டான ஜால்ரா கோஷ்டிகள் எல்லாரும் அதுக்குதான் வேலை செய்து கொண்டிருக்காங்க அவர்களை எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு ஆயுதம் மட்டும் தான் நம்மள்தான் இருக்கு என்ன ஆயுதம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அறிவாயுதம் அப்படிங்கிறதா அந்த அறிவாயுதத்தை தாங்குவதற்கு இந்த புத்தகம் அப்படிங்கிறது வந்து என்ன மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் ஒன்று இரண்டாவது வந்து இந்த புத்தகம் நான் என்ன நினைக்கிறேன் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு மட்டும் இருப்பவர்கள் மட்டும்தான் இதை எதிர்த்து செயல்பட வேண்டும் மட்டும் அந்த புத்தகம் பயன்படும் அப்படிங்கிறது கிடையாது இந்த புத்தகம் தமிழகம் எங்கும் என்ன செய்யப்பட வேண்டும் கொண்டு செல்லப்பட வேண்டும் அனைத்து தொகுதியில் இருப்பவர்களுக்கும் அனைத்து அமைப்பினருக்கும் இந்த புத்தகம் கையில் போய் சேர வேண்டும் அப்படி போய் சேர்வது என்பது நமது இந்த தேர்தல் யுக்தி இருக்குல்ல அது ஒரு மிக முக்கியமான பணி காலம் நமக்கு கணிந்திருந்தால் நமக்கு அது நமக்கு தேவைப்பட்டால் நாம் என்ன செய்ய வேண்டும் இதை ஆங்கிலத்திலும் மொழிபெயர்க்க வேண்டும் ஒன்று ரெண்டாவது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நமது அமைச்சர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் இந்த நூத்தி எட்டு கேள்வியும் இருக்கிறது இப்பொழுதெல்லாம் வந்து என்ன நடந்து கொண்டிருக்கிறது எல்லாரும் வந்து என்ன செய்யறாங்கனாக்கா மொபைல் போன் வழியாக தான் எல்லாத்தையும் பார்க்குறான் படிக்கிறதுங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கிறது அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம வெவ்வேறு ஆட்களை வைத்து இந்த நூத்தி எட்டு கேள்விகள் நூத்தி எட்டு பதில்கள் இது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா யூடியூப்ல எல்லாத்தையும் போட்டு விடுவோம் அதே மாதிரி அதனுடைய வெர்ஷன் ட்விட்டர்ல போடணும் அதோடைய இன்னும் நல்லா நண்பர் சோசியல் மீடியா அதில் எல்லாத்தையும் அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் புத்தகம் போடுவது என்பது நம்ம வந்து ரொம்ப பழசு அதாவது நம்ம வந்து தொகுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸி இது பண்றோம் ஆனால் இதை பரவலாக கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க இது போன்ற சாதனைகளை இது போன்ற தொழில்நுட்பங்களை நான் பயன்படுத்த வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம் அதை கண்டிப்பாக நமது அமைச்சரவர்கள் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கிறேன் இந்த முயற்சியை பெரும் முயற்சியை எடுத்த நமது அமைச்சரவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த உழைப்புக்கு பின்னால் நமது நண்பர்களும் இருக்கிறார்கள் அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி ஒரு நன்றி வணக்கம்